Hello friends, welcome to Nilan Study Circle. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1, 2, 3க்கான டெஸ்ட்டு வந்து நம்ம Telegram சேனலில் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கான ஃபஸ்ட்டு 50 கொஸ்டின்ஸ்க்கான டிஸ்கஷன்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு 51லேருந்து 100 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெஸ்ட்டை மிஸ் பண்ணவங்க இந்த டெஸ்ட்டுக்கான playlist வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை இந்த ஆன்சர் செக் பண்ணுறதை வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களோட மார்க்ஸை வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க 51 கொஸ்டின் பார்க்கலாம். தமிழர் சால்பு ஆசிரியர். தமிழர் சால்பு எனும் நூலின் ஆசிரியர் வந்துட்டு சு. வித்யானந்தன். அடுத்த கொஸ்டின், பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என குறிப்பிடும் நூல். ஆப்ஷன்ஸ்: தண்டியலங்காரம், தொல்காப்பியம், தொன்னூல் விளக்கம், நன்னூல். இதில் சரியான விடை வந்துட்டு நன்னூல். பவணந்தி முனிவர் வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், முத்துத்தாமம் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன்ஸ்: இருபெயரொட்டு பண்புத்தொகை, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை, உருவகம், இரண்டாம் வேற்றுமை தொகை. முத்துத்தாமம் அப்படிங்கிறது வந்து முத்தை உடைய தாமம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விரிந்து பொருளுது. முத்தை ஐங்கிறது வந்து வேற்றுமை உருபு, உடைய அப்படிங்கிறது வந்து அதனுடைய பயன். அதனால் இதுக்கான சரியான விடை வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்த கொஸ்டின் 54, பாடை மாக்கல் பொருள். ஆப்ஷன்: காலக்கணிதர்கள், அயல் நாட்டினர், சமய தத்துவவாதிகள், பழமொழி பேசும் மக்கள். இதில் சரியான விடை வந்துட்டு பழமொழி பேசும் மக்கள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. இந்த பாடை மாக்கல் அப்படிங்கிறது வந்து மணிமேகலையில் வந்திருக்கு. கரந்துரு எய்திய கடவுளாளரும் பரந்துருங்கேண்டிய பாடை மாக்களும் ஐம்பெருங்குழுவும் என் பேராயமும் வந்தொருங்கு குழியி வான்பதி தன்னுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க மணிமேகலையில். அதில் தான் அந்த பாடை மாக்கல் அப்படிங்கிறது வந்திருக்கும். அடுத்த கொஸ்டின், எந்த நாடுகளின் பணத்தாள்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? தமிழ் மொழி வந்துட்டு மொரீசியஸ், இலங்கை நாடுகளின் பணத்தாள்களில் தான் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த கொஸ்டின், நாரின்மை பொருள். ஆப்ஷன்ஸ்: தக்கவற்றை நாடாமை, தகாத செயலுக்கு வெட்கப்படாமை, யாதொன்றையும் பாதுகாக்காமை, பிறரிடம் அன்பு இல்லாமை. இதற்கு சரியான விடை நாரின்மை. இதற்கு சரியான பொருள் வந்து என்ன அப்படின்னா பிறரிடம் அன்பு இல்லாமை. இது வந்து திருக்குறளில் வந்திருக்கும். நாணாமை, நாடாமை, நாரின்மை, யாதொன்றும் பேணாமை, பேதை தொழில் அப்படிங்கிறது வந்து பேதமை அப்படிங்கிற இதில் வந்திருக்கும். இதில் வந்துட்டு நாரின்மை அப்படிங்கிறது வந்து பிறரிடம் அன்பு இல்லாமை அப்படிங்கிறது குறிக்குது. அடுத்த கொஷின், தமிழ் விடு தூது எனும் நூலில் உள்ள தமிழின் சுவைகள் எத்தனை? ஆப்ஷன்ஸ் 8, 9, 10, 6. இதற்கு சரியான விடை 9. இதில் வந்துட்டு தமிழோட தூதில் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. நாக்குளவும் ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினாய் அப்படின்னு சொல்லி தமிழை பற்றி சொல்லியிருப்பாங்க. நவரசம் அப்படிங்கிறது 9 சுவைகளை குறிக்குது. அடுத்த கொஷின், அப்பா சொன்னார் அப்படிங்கிறது வந்துட்டு ஆப்ஷன்ஸ் செய்வினை, பிறவினை, செயற்பாட்டு வினை, தன்வினை. இதில் சரியான விடை வந்துட்டு செய்வினை தொடர். அப்பா சொன்னாருங்கிறது வந்துட்டு செய்வினை தொடர். ஒரு எழுவாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தா அது வந்து செய்வினை தொடர். செயற்படு பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அது செயற்பாட்டு வினை தொடர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தீரா இடும்பை தருவது எது? ஆப்ஷன்ஸ் கேளாது நட்டார் செய்யின், மிகுதியான் மிக்கவை செய்தல், வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு, தேரான் தெளிவும் தெரிந்தான்கண் ஐயுறவும். இதில் சரியான விடை தேரான் தெளிவும் தெரிந்தான்கண் ஐயுறவும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. தேரான் தெளிவும் தெரிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் அப்படிங்கிறது தான் அந்த திருக்குறள். அதாவது ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்வதும் அவ்வாறு தேர்வு செய்த பின் அவரை பற்றி சந்தேகப்படுவோம் தான் வந்து தமக்கு தீராத துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு கல்லாய் என்னும் நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன்ஸ் தமிழ் ஒளி, நாகலிங்கம், க. ராஜன், கவிமணி. இதுக்கு சரியான விடை நாகலிங்கம். நாகலிங்கம் அப்படிங்கிறது வந்துட்டு கந்தர்வனோட இயற்பெயர். அடுத்த கொஸ்டின், குறளை நிறைவு செய்க. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன். ஆப்ஷன்ஸ் கேடு, வினை, செய்யின், வாழ்வு. இதற்கான விடை வந்துட்டு கேடு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு அப்படிங்கிறது தான் சரியான விடை. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் வந்துட்டு மறந்தும் கூட வந்து பிறருக்கு வந்து கெடுதல் செய்ய நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சோம் அப்படின்னா அறம் வந்து நமக்கு கெடுதல் செய்ய நினைக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், புன்புலம் இலக்கண குறிப்பு, வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உரிச்சொற்தொடர். புன்புலம் இதற்கு சரியான விடை வந்துட்டு பண்புத்தொகை. இது வந்துட்டு புறநானூற்றில் கொடுத்துருப்பாங்க. பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி குடபுலவினார் வந்து பாடியிருப்பாங்க. வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்றாயினும் நன்னி ஆளும் இறைவன்தாட்கு உதவாதே, அதனால் அடுபோர் செழிய இயலாது வல்லே, நிலநெறி மருங்கின் நீர்நிலை பெறுக, தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னு சொல்லிட்டு நீர்நிலையோட முக்கியத்துவத்தை பற்றி பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு குடபுலவினார் வந்து அறிவுறுத்தியிருப்பாங்க. அதில் வந்துட்டு இந்த புன்புலம் அப்படிங்கிற வார்த்தை வந்து இருக்குது. அடுத்த கொஸ்டின், வினைச்சொல்லில் ஏவலாகவும் பெயர் சொல்லில் அறுவகை பெயராகவும் அமைவது எது? ஆப்ஷன்ஸ் பகுதி, சாரியை, விகாரம், விகுதி. இதில் சரியான விடை வந்துட்டு பகுதி தான் வந்துட்டு வினைச்சொல்லில் ஏவலாகவும் பெயர் சொல்லில் அறுவகை பெயராகவும் அமையும் அப்படிம்பாங்க.
அடுத்த கொஷின், இருமா என்பது? இதற்கு சரியான விடை வந்துட்டு 1/10. ஒருமா அப்படின்னா 1/20. அதை வந்து இருமா அப்படின்னா அதை ரெண்டால் வந்து நம்ம பெருக்கணும் அப்படின்னா 2 × 1/20 வந்து பெருக்கணும் அப்படின்னா அது வந்து 1/10 கிடைக்கும். இதுக்கான ஷார்ட்கட் வந்து நம்ம வீடியோவில் கூடிய சீக்கிரமே போடுறோம். அடுத்த கொஷின், லீலா திலகம் என்னும் இலக்கண நூல் எந்த மொழிக்குரியது? ஆப்ஷன்ஸ் மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடம். இதற்கு சரியான விடை வந்துட்டு மலையாளம். அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? சமநிலை, ஒழுகிசை, இன்பம், சத்துவம். இதில் சரியான விடை வந்துட்டு சத்துவம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து இதில் வந்துட்டு தமிழ் விடுத்தூது நூலில் வந்து கொடுத்துருப்பாங்க, அந்தரமேல் முற்றுமுணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார், நீ குற்றமில்லா 10 குணங்கள் பெற்றாய் அப்படின்னு சொல்லி தமிழை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது தேவர்கள் வந்து முக்குணங்கள் பெற்றிருக்கிறாங்க. அந்த முக்குணங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்துவம், ராசசம், தாமசம். இந்த இதில் வந்து சத்துவம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதில் வந்து கொடுத்துருக்கிற கொஷினில் வந்து பொருந்தாதது. ஆனால் வந்து தமிழோட 10 குணங்களில் கொடுத்துருக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொறுமை, காந்தம், வலி, சமாதி அப்படின்னு சொல்லி 10 குணங்களை வந்து நமக்கு தமிழை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதில் சத்துவம் அப்படிங்கிறது வந்துட்டு தேவரோட குணங்கள், தமிழோட குணங்களில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் பொருந்தாதது. அடுத்த கொஷின், கலைச்சொல் அறிவோம். எம்போஸ்ட் ஸ்கல்ப்சர் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு என்ன பொருள் அப்படின்னா புடைப்பு சிற்பம் அப்படிங்கிறதான் வந்துட்டு எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், கலைச்சொல் அறிவோம். எபிகிராஃபி. எபிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டியல் அப்படிங்கிறது தான் எபிகிராஃபின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், தமிழுக்கும் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என கூறியவர் யார்? Options Francis Ellis, Max Muller, Caldwell, Emeneau. இதில் சரியான விடை வந்து கால்டுவெல். தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து கால்டுவெல். அடுத்த கொஸ்டின், ஐம்பெருங்குழு என்பேராயம் எனும் சொற்கள் உணர்த்தும் இலக்கணம். உரிச்சொற்கள், வடச்சொற்கள், தொகை சொற்கள், திசை சொற்கள். ஐம்பெருங்குழு என் பேராயம் அப்படிங்கிறதுலாம் வந்துட்டு தொகை சொற்கள். அது வந்து விரித்து நமக்கு பொருள் தரும், அதனால் வந்து நம்ம தொகை சொற்கள்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், வணக்கம் வள்ளுவ எனும் நூலுக்கு ஈரோடு தமிழன்பன் சாகித்ய அகாடமி விருது எந்த ஆண்டு பெற்றார்?
இதற்கு சரியான விடை வந்துட்டு 2004. அடுத்த கொஸ்டின், மாற்றுமின் இலக்கண குறிப்பு. வினையாளனின் பெயர், ஏவல் வினைமுற்று, வினையெச்சம், வினைத்தொகை. இதற்கு சரியான விடை மாற்றுமின் அப்படிங்கிறது வந்து ஏவல் வினைமுற்று. இது வந்து மணிமேகலையில் கொடுத்துருப்பாங்க. மாற்றுமின், பரப்புமின் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஏவல் வினைமுற்றுக்கள். முத்துத்தாமம் முறையுடன் ஆற்றுமின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க மணிமேகலையில். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் மொழி குடும்பங்களில் பொருந்தாதது எது? ஆப்ஷன்ஸ்: திராவிட ஆசிய மொழிகள், இந்தோ ஆசிய மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். இதில் தவறானது வந்து திராவிட ஆசிய மொழிகள். இதில் வந்துட்டு இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்கள் வந்துட்டு இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். இதில் வந்து திராவிட ஆசிய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக கொடுத்துருக்கோம். அடுத்த கொஸ்டின், கடற்கலன்களில் பொருந்தாதது எது? தோணி, களம், நங்கூரம், வங்கம். இதில் சரியான விடை வந்து நங்கூரம். எல்லாமே வந்துட்டு கப்பலை பற்றி குறிக்கிறது. தோணி அப்படிங்கிறது வந்துட்டு அதில் எல்லாமே வந்து கடலில் செல்லக்கூடிய அந்த படகு, கப்பல் அதை பற்றி குறிக்குது. நங்கூரம் மட்டும்தான் பொருந்தாத இருக்குது. அடுத்த கொஸ்டின், கல்லணை கட்டுமான உத்தியை பயன்படுத்தி கோதாவரி ஆற்றின் குறுக்கே தவளீஸ்வரம் அணை கட்டப்பட்ட ஆண்டு. இதற்கான விடை வந்துட்டு 1873 தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், பகுபத உறுப்புக்கள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புக்கள் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், தகழ்வு பொருள். இணக்கம், நெருப்பு, வீண் ஆடம்பரம், தொடக்கம். இதற்கு சரியான பொருள் வந்து தகழ்வு அப்படின்னா வீண் ஆடம்பரம் அப்படின்னு பொருள். அடுத்த கொஸ்டின், அரைவீசம் என்பது 1/32 தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், பெரியோரை வியத்தல் இளமை, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை என கூறியவர் வந்துட்டு கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற பாடலில் வந்து இது கடைசியாக வந்திருக்கும். அடுத்த கொஸ்டின், உலக தாய்மொழி நாள். ஆப்ஷன்ஸ் பிப்ரவரி 21, பிப்ரவரி 28, பிப்ரவரி 23, பிப்ரவரி 25. இதற்கு சரியான விடை பிப்ரவரி 21 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், தமிழ் சிற்றிலக்கிய வகையான தூது என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் வண்ண இலக்கியம், சந்து இலக்கியம், தகுதி இலக்கியம், பள்ளு இலக்கியம். சந்து இலக்கியம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. சிற்றிலக்கிய வகையான தூதை வந்துட்டு வாயில் இலக்கியம் அல்லது சந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பெயர்களால் அழைப்பாங்க. அடுத்த கொஸ்டின், வேரி பொருள். ஆப்ஷன் எருமைக்கடா, நெற்பயிர், சங்கு, தேன்.
வேரி அப்படின்னா தேன்னு சொல்லி அர்த்தம். இது வந்து பெரிய புராணத்தில் கொடுத்துருப்பாங்க. அரிதன் நெற்சூட்டின் அடுக்கி அடுக்கல் சேர்ப்பார், பறிவுடத்தறிந்த பன்மீன் படநெடுங்குன்று செய்வார், சுரிவலை சொரிந்த முத்தின் சுடர்பெறும் பொறுப்பு யாப்பார், விரிமலை கற்றை வேரி பொழிந்திலி வெற்பு வைப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து வேரி அப்படிங்கிறது வந்துட்டு தேனை குறிக்குது. அடுத்த கொஸ்டின், தீய செயலால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் என்பது வள்ளுவர் எதனுடன் ஒப்புகிறார்? யானையை எறும்பின் புற்றில் அடைத்து வைப்பது போன்றது, ஆயுதமின்றி போர்க்களத்தில் எதிர்நின்றல் போன்றது, பச்சை களிமண் களத்தில் நீரூற்றி வைப்பதை போன்றது, எரிந்து அழியும் மெழுகுவர்த்தி போன்றது. இதற்கு சரியான விடை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பச்சை களிமண் களத்தில் நீரூற்றி வைப்பதை போன்றது. இதற்கான குறள் வந்துட்டு சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்து நீர் பெய்திரி ஏற்று அப்படிங்கிறதான் சார் குறள். அடுத்த கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. மார்பு சீவக சிந்தாமணி, காது குண்டலகேசி, தலை சூளாமணி, இடை வளையாபதி. இதில் தவறான இணை வந்துட்டு இடை வளையாபதிங்கிறது தான் தவறாக இருக்குது. இது வந்து சுத்தானந்த பாரதியார் வந்து ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. காதொளிர் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் என்ப போதொளிர் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் அதிலிருந்து இந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். அடுத்த கொஸ்டின், குறளை நிறைவு செய்க. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. இது ஆல்ரெடி கொஸ்டினில் வந்துட்டு கேடுங்கிறத மட்டும் கட் பண்ணி ஒரு கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். இது வந்து அடுத்த கொஸ்டின், கலைச்சொல் அறிவோம். டிராபிக்கல் ஜோன் அப்படின்னா இதற்கான சரியான விடை வந்துட்டு வெப்பமண்டலம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், கவிஞர் தமிழ் ஒளியின் நூல்களில் தவறானது எது? கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், கவிஞனின் சிலை. இதில் வந்துட்டு கவிஞனின் சிலைங்கிறது தான் தப்பு. கவிஞனின் காதல் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. இது கவிஞனின் சிலைன்னு சொல்லி தவறாக கொடுத்துருக்கோம். அடுத்த கொஸ்டின், எதிர்கால இடைநிலைகளில் பொருந்தாதது எது? இப்பு, இவ்வு, இக்கு, இத்து. இத்துங்கிறது வந்து இறந்த கால இடைநிலை. இப்பு, இவ்வு, இக்குங்கிறது வந்து எதிர்கால இடைநிலைகள். அடுத்த கொஸ்டின், மரபு இணை சொற்கள் உணர்த்தும் பொருள். நகமும் சதையும். ஆப்ஷன்ஸ் வேற்றுமை, உயர்வும் தாழ்வும், கவனம், ஒற்றுமை. நகமும் சதையும் அப்படின்னா ஒற்றுமைன்னு சொல்லி அர்த்தம். அடுத்த கொஸ்டின், பட்டிமண்டபம் என்பது? ஆப்ஷன்ஸ் பேச்சு வழக்கு, நாடக வழக்கு, இலக்கிய வழக்கு, இலக்கண வழக்கு. பட்டிமண்டபம் அப்படிங்கிறது வந்துட்டு இலக்கிய வழக்கு. அடுத்த கொஸ்டின், பெங்கோ என்பது எந்த மொழி குடும்பத்திற்கு உரியது அப்படின்னா வடமொழியின் பிரிவு, தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம்.
பெங்கோ அப்படிங்கிறது வந்து நடுதிராவிட மொழி. அடுத்த கொஷின், வல்லினம் மிகும் இடத்தை தேர்ந்தெடு. வினைத்தொகையில் என் ஆக போன்ற சொல்லுறுப்புகளின் பின் அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் பெயரெச்சத்தில். இதற்கு சரியான விடை வந்துட்டு என ஆக போன்ற சொல்லுறுப்புகளின் பின். என கேட்டார், வருவதாக கூறு, அந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வரும். அடுத்த கொஷின், தமிழ் விடு தூதில் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ள தமிழின் குணங்கள் எத்தனை? ஆப்ஷன்ஸ் 3, அடுத்து 5, 12, 10 கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான விடை 10 அப்படிங்கிறது தான் சரியான விடை. முற்றுமுணர்ந்த தேவர்கள் வந்து முக்குணமே பெற்றார், நீ குற்றமில்லா 10 குணங்கள் பெற்றாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருப்போம். அதுதான் இது. அடுத்த கொஷின், தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர் யார்? ஆப்ஷன்ஸ் கவிஞர் தமிழ் ஒளி, ஈரோடு தமிழன்பன், நாகலிங்கம், மாயில தங்கப்பா. தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர் வந்துட்டு நாகலிங்கம். அதாவது கந்தர்வன் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியிருப்பாங்க. அவரோட இயற்பெயர் தான் வந்து நாகலிங்கம். அடுத்த கொஷின், விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி வந்து 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகை இருக்குது. அடுத்த கொஷின், நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட நூல் எது? ஆப்ஷன்ஸ் திருப்புகழ், திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் புராணம். இதில் வந்து சரியான விடை வந்து நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட நூல் வந்து திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படிங்கிறது தான் சரியான விடை. திருப்புகழ் அப்படிங்கிறது வந்து அருணகிரிநாதர் எழுதியிருப்பாங்க. திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிறது வந்துட்டு சுந்தரர் எழுதியிருப்பாங்க. திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிறது வந்து சேக்கிழார் எழுதியிருப்பாங்க. சேக்கிழாரோட பெரிய புராணம் தான் திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? ஆப்ஷன்ஸ் பரிமேலழகர், மணக்குடவர், பரிப்பெருமாள், தருமர். திருக்குறளுக்கு வந்து முதன் முதல் உரை எழுதியவர் வந்துட்டு மணக்குடவர் தான் சரி. அடுத்த கொஸ்டின், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் எனும் குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆப்ஷன்ஸ் சொல் பின்வரும் நிலையணி, ஏகதேச உருவக அணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சரியான விடை வந்துட்டு சொற்பொருள் பின்வரும் நிலையணி இதுங்க சற்று கரெக்டான இருக்குது. நாடிங்கிறது வந்து ஆராய்ந்து அப்படிங்கிற பொருளை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், ஐம்பெருங்குழு என் பேராயம் இரண்டிலும் இடம்பெற்றிருப்பவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் தூதர், யானை வீரர், படைத்தலைவர், சடங்கு செய்விப்போர். இதற்கு சரியான விடை வந்துட்டு படைத்தலைவர் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரெண்டு குழுவிலும் இடம்பெற்றிருப்பாங்க. மணிமேகலையில் வந்து இது கொடுத்துருப்பாங்க, ஐம்பெருங்குழு என் பேராயம். அதில் வந்து ரெண்டுலேயும் இருப்பவங்க வந்து படைத்தலைவர் அப்படிங்கிறவங்க. அடுத்த கொஸ்டின், உலக சுற்றுச்சூழல் நாள். ஆப்ஷன்ஸ் ஜூலை 12, ஜூன் 1, ஜூலை 31, ஜூன் 5.
உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 100 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். 9th Tamil வந்துட்டு 4, 5, 6க்கான அடுத்த வந்து 1 to 50 questions வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.